HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தான். ஏன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரே புத்தாண்டு பலன்களில் 4 கிரக பெயர்ச்சிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். முதலாவதாக சனி மார்ச் மாதமே பெயர்ச்சி அடைஞ்சிருது. அதற்கு அப்புறமாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுது இந்த காலத்தில். ஸோ இதை பற்றி நம்ம விரிவாக நம்ம பேச போகிறோம். ஒவ்வொருத்தருக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதை பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக புரிபடும். இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த 4 கிரகங்களுமே இடம்பெயர்வதால் ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இது என்ன புதுமையாக இருக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் இதில் வருஷ வருஷம் சனியும் சரி குருவும் சரி ஒரு சில பேருக்கு ஃபேவரபுளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கும். அந்த வருஷம் முழுக்கவே கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு எந்த கிரகம் நல்லது பண்ண போகுது, எது உங்களை கை தூக்கி காப்பாற்றி விட போகுது, எது உங்களுக்கு வச்சு செய்ய போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக டிசைன் பண்ணிக்கிறதுக்கு அல்லது பிளான் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம், ஆறுதலான விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசியினருமே காப்பாற்றப்பட போகிறீர்கள். அது எந்த கிரகத்தினால் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பெயரே விசுவாவசு. குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் 14 துவங்குது. அடுத்த ஏப்ரல் 13 2026 வரைக்குமான உங்களுக்கான பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம் வாருங்கள். மீனராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு என்ன விதமான பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, ஏழரை சனி துவங்குது, ஏழரை சனியில் இருக்கீங்க, ஜென்மத்துக்கே வேற வராரு சனி, ஜாக்கிரதையாக இருக்கணும்னு ஏற்கனவே நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் இதை நீங்கள் எப்படி அணுகணும் அப்படிங்கிறத நான் இன்னும் விலாவரியாக சொல்ல போகிறேன், கவனமாக கேட்டுவாங்க. இப்போ சனி உங்களுடைய ராசியின் மீதே அமரும் பொழுது இன்னும் கொஞ்சம் வீரியமிக்கவராக செயல்படுவார். சில காரியங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேகத்தில் நடக்காமல் ஸ்லோ டவுன் ஆகும். அதுக்காக அது நடக்காமலே போயிடுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் இது நடக்கும், பட் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நேரத்தில் வேகமாக நடந்துருமான்னு கேட்டால் நடக்காது, கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். அதுக்காக உங்களுக்கு எல்லாமே கெடுதலான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா உங்களை காப்பாற்றி விடக்கூடிய ஹீரோ யார்? உங்களுடைய ராசி அதிபதி தான், வேறு யாரும் இல்லை.
குரு வந்து 4ஆம் வீட்டிற்கு வருகிறார். கேந்திரஸ்தானத்தில் வரக்கூடிய சுபகிரகத்தால் நன்மைகளே பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கேந்திர குருவால் நிகழப்போகிறது. அவர் 4ஆம் வீட்டில் உட்கார்ந்து அவருடைய 5, 7, 9 பார்வைகளாக அவர் பார்க்கக்கூடிய இடங்களாலும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது பெருகதான் போகுது. அதனால் அவர் வந்து உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணுவார். சனி இந்த ஏழரை சனி காலத்தில் கொடுக்கக்கூடிய கெடுதல்களை பேலன்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார். இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாங்கிறதுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்குது. 12ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு, 6ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய கேது. ராகு கேது அப்படிங்கிறது சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம். இந்த பாம்பு கிரகத்தினால் விளையக்கூடிய கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழாமல் இருக்கணும்னா அந்த 12 ராசி கட்டத்தில் எந்த இடத்துல அது சரியாக உட்காரணுமோ அந்த இடத்துல வந்து உட்கார்றாரு. ராகு 12ஆம் வீட்டிலும் கேது 6ஆம் வீட்டிலும் உட்காருவது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க. அது வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏற்றத்தை தான் தரப்போகிறதே ஒழிய, நல்ல மாற்றத்தை தான் தரப்போகிறதே ஒழிய கெடுதல்கள் அப்படிங்கிறது பெரிதாக நிகழ்ந்து விடாது. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியோடைய கெடுதல் பார்வையிலிருந்து தப்பிக்கணும்னா, கெடு தோஷங்களிலிருந்து தப்பிக்கணும்னா குரு வழிபாடு அப்படிங்கிறது நிறையா பண்ணணும். குரு வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே ஆலங்குடியை நோக்கி ஓடணுங்கிறது கிடையாது. உங்கள் வீட்டில் அருகிலேயே இருக்கக்கூடிய நீங்கள் வந்து சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வரலாம். சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு தான் போகணுங்கிறது கூட கிடையாது. மகான் ராகவேந்திரருடைய பிருந்தாவனம் வீட்டு பக்கத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் அங்கே போயிட்டு வரலாம். அல்லது ஷீரடி சாய்பாபா கோயில் உங்கள் வீட்டில் அருகில் எங்கே இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். குரு வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கை தூக்கி விடப்பட போகிறீர்கள். இந்த ஆண்டு வந்து பொருளாதாரத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சிக்கனத்தை கடைபிடிக்கணும். அதிகப்படியான செலவினங்களை நீங்களே இழுத்து விட்டுக்க கூடாது. சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் இருக்கிறத வச்சு எப்படி சிறப்பாக செய்யணும், எப்படி சிறப்பாக அந்த செலவினங்களை பிளான் பண்ணணுமோ பண்ணிட்டு நீங்கள் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் இந்த ஸ்டீரிங் வீல் இருக்குங்கும்போது நீங்கள் எந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தப்பிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வகையில், உங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய வகையில், உங்கள் பக்கத்திலே உங்களை அப்படி போ இப்படி போன்னு சொல்லி கைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல குரு வந்து இருக்காரு அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏதேனும் ஒரு வகையில் உங்களுடைய உள்ளுணர்வுகளால் நீங்கள் மிக சரியான ஒரு வழித்தடத்தில் நீங்கள் பயணம் செய்ய போகிறீர்கள் இந்த ஒரு வருஷத்தில். அதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக தான் இப்போ நான் சொன்ன ஒரு சில ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வாருங்கள். குருவுடைய பார்வையிலே நீங்கள் உங்களை வச்சுக்கோங்க. உங்களுக்கு பெரிதாக சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து பெரிதளவு காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத உறுதியாக நம்புங்க. எல்லா சேனல்லையும் அப்படி சொல்லிட்டாங்க சார், இப்படி சொல்லிட்டாங்க சார், ஏழரை சனி உங்களை வச்சு செய்ய போகுதுன்னு சொல்லிட்டாங்க சார், ஜென்மத்திலே வந்து உட்கார்ற சனி அதுவும் குருவுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதை பற்றியெல்லாம் குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. ஓப்பன் மைண்டோடு இருங்க. சனி மட்டுமா மாறுறாரு இந்த ஒரு வருஷம்?
ராகு, கேது, குரு இத்தனை பேர் இருக்காங்களே, அவங்கெல்லாம் சப்போர்ட்டிவாக தானே இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ சித்தர்களுடைய அருளாசிகளால் ஜெயிக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில பேர் இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிற விரதம்லாம் கூட இருக்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் இந்த சங்கடஹர சதுர்த்தி. சதுர்த்தி திதி வரக்கூடிய நாட்களில் விநாயகர் கோயில்கள்லாம் பார்க்கலாம், சிறப்பு வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க. அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம திரவ ஆகாரம் மட்டுமோ பழம் மட்டுமோ உண்டு கொண்டு இருப்பாங்க. சாயந்தரம் அந்த பிறை பார்த்ததுக்கு பிறகு சாப்பிடுவாங்க. அது மாதிரியான சங்கடஹர சதுர்த்தி விரதம்லாம் இருந்தீங்கன்னா நன்மைகள் இன்னும் பெருகும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி, வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறத ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் 100 தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.